வணக்கம். நேற்று பொதுக்கூட்டத்தில் திண்டுக்கல் சீனிவாசன் பேசும்போது ஒரு விஷயத்தை பற்றி பேசினார். பிரதமர் மோடி வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேருமே சிறப்பான ஆட்சியை கொடுத்தாங்க, தமிழகத்துக்கு சிறப்பான பல திட்டங்களை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பேசினார். இந்த புகழ்ச்சியெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா உண்மையிலே எம்ஜிஆர், ஜெயலலிதா வந்து நல்ல ஆட்சியை தான் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லியிருந்தார், எடப்பாடி பழனிசாமியும் நல்ல ஆட்சி தானே கொடுத்தாரு, அவரையும் ஒரு புகழ் புகழ்ந்திருக்கலாமே பிரதமர் மோடி, ஏன் எடப்பாடி பழனிசாமியை புகழாமல் விட்டாரு அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் திண்டுக்கல் சீனிவாசனுக்கு. அவர் இப்போ தானே ஏடிஎம்கேல வந்து பொருளாளராக இருக்காரு, அதனால அந்த ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. எப்படி வந்து பிரதமர் மோடி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்தார் அப்படின்னு சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுல்ல. அது இல்லாமல் எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பித்தார், ஜெயலலிதா அதையும் வந்து டாப்பில் கொண்டு போய் நிப்பாட்டினாங்க. 32 ஆண்டு காலம் வந்து சிறப்பான ஆட்சியை வந்து தமிழ்நாட்டில் அதிமுக கொடுத்தது. அதனால வந்து ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் வந்து பிரதமர் மோடி புகழ்ந்தார். 4 வருஷம் 3 மாதம் வந்து ஆட்சி செஞ்ச எடப்பாடி பழனிசாமி என்ன நல்லது பண்ணார் தமிழக மக்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முறைகேடுகள் தான். மாவட்ட செயலர் ஒவ்வொருத்தரும் 100 கோடி ரூபா 1000 கோடி ரூபா சம்பாரித்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கட்சியில் இருக்கிறவரே பொன்னையனே சொல்லார். அதே போல் ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் பயங்கரமாக சம்பாரிச்சிருக்காங்க, ஊழல்லாம் எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, எல்லா ஊழலும் வந்து பிரதமர் மோடிக்கு நல்லாவே தெரியும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் எவ்வளவு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து புகழ முடியும்? அவங்க மறைஞ்சிட்டாங்க, மறைஞ்ச பிறகு அவங்கள புகழ்றதுல வந்து ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் உண்மையிலே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிறப்பான ஆட்சி கொடுத்தாங்க அப்படின்னாலும் ஊழல் குற்றச்சாட்டில் A1 அக்யூஸ்டாக வந்து ஜெயலலிதா தான் இருந்தாங்க, தண்டனை பெற்றாங்க. தண்டனை பெற்ற இந்தியாவிலே தண்டனை பெற்ற முதல் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவை சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இருந்தாலும் அவர் வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக வந்து அவர் நல்ல ஆட்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பாராட்டினார். அந்த பாராட்டினதை வந்து எடப்பாடியும் பாராட்டியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு வந்து சில காரணங்களையும் சொன்னார். பிரதமர் மோடி வந்து எடப்பாடி பழனிசாமியை எப்படி வந்து பாராட்டியிருக்காரு தெரியுங்களா? கொரோனா காலகட்டத்தில் எடப்பாடி வந்து பயங்கரமாக செயல்பட்டார், கொரோனா வந்து மக்கள் பாதிக்கப்படாமல் பயங்கரமான முன்னேற்பாடுகள்லாம் பண்ணார், அதை வந்து பிரதமர் மோடி வந்து அப்போல்லாம் பாராட்டியிருக்காரு, அதெல்லாம் வந்து சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அவருக்கு இருக்குது. அதெல்லாம் சரி, நீங்கள் பாஜகவோட கூட்டணி வைக்கலன்னு சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி சமயத்தில் எப்படி வந்து நீங்கள் பிரதமரை வந்து இப்போ வாழ்த்த ஆரம்பிச்சிட்டீங்க, நம்ம பிரதமர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. பாரத பிரதமருங்கிறத விட்டுட்டு நம்ம பிரதமர் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவெல்லாம் பாராட்டி பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷமாக பேச ஆரம்பிக்கிறீங்க. ஒருவேளை பாஜக சொல்கிற மாதிரி நீங்களும் பாஜகவும் ஒரு டீலில் வந்துட்டீங்களோ அப்படிங்கிற மாதிரி என்ன தான் தோணுது. இதை தான் வந்து உதயகுமாரும் சொல்லிட்டு இருக்காரு, செல்லூர் ராஜும் பேசுகிறாரு. இப்படி தென் மாவட்டங்களில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் புரியவே இல்லை. என்ன காரணம்? இவங்களுக்கு பிஜேபிக்கும் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது ஏன் பிரதமர் மோடி வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசினாரு, அதிமுக ஓட்டு வங்கிகள் வந்து பாஜக சைடு கொண்டு போகிறதுக்காக இந்த பேச்சு அப்படிங்கிற மாதிரி சிலர் தரப்பு சொன்னாலும் இவங்க வந்து அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வந்து அதை ஏற்று தானே பேசணும். ஆனால் வந்து அவங்க வந்து எப்படி வந்து பிரதமரை வந்து வாழ்த்தி பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் வந்து ஒரு பயத்தின் வெளிப்பாடு தான். அமலாக்கத்துறை ஏதாவது ஒன்று விட்டுருவாங்க, ரெய்டு அடிச்சிருவாங்க, சோதனை பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம். அதே போல் முன்னாள் எம்எல்ஏ சத்யா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வருமான வரித்துறை ரைடு, 48 கோடி ரூபாய்க்கான ஆவணங்கள் ஆதாரங்கள் எல்லாம் சிக்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இந்த பயம்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வரும்ல, நடுக்கம்லாம் வரும்ல. அந்த நடுக்கத்தின் வெளிப்பாடு தான் எடப்பாடியும் பிரதமர் மோடி புகழ்ந்திருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. ஒரே விஷயந்தான், இறந்து போன முதலமைச்சர்களை பற்றி தான், அதுவும் அதிமுகவில் இறந்து போன முதலமைச்சர்களை பற்றி தான் பிரதமர் மோடி வாழ்த்தி பேசினாரே தவிர உயிரோடு இருக்கவங்கள வாழ்த்தி பேச வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. அது இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு யோக்கியமான நபரும் கிடையாது, புகழ்கிற அளவுக்கு யோக்கியமான ஆளுன்னு கிடையாது, ஆளுமை உள்ள நபரும் கிடையாது அப்படிங்கிறது பிரதமருக்கு தெரியும். அதனால வந்து நீங்கள் அப்படியே உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி பாஜகவினர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.